நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி அவர்களுக்கு தான் அந்த பதிவு. அதாவது திராவிட கட்சிகளுடைய குறைகள்னு ஒரு சில எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில பேர் சொல்லிகிட்டே தான் இருப்பான். ஆனால் மிகப்பெரிய ஒரு அமைப்பு, மிகப்பெரிய ஒரு கட்சினா அதில் சில குறைகள் இருக்க தான் செய்யும். அது இங்கே இல்லை, உலகத்தில் எல்லா எல்லா இடத்துல இருக்கிற கட்சியிலுமே இருக்கும். ஆனால் தமிழகம் வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியை கண்டு இருக்குன்றது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஏன்னா இப்போ இங்கேருந்து வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிற மாதிரி வடநாட்டுக்காரெலாம் பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டுக்கு படையெடுத்து வராங்கன்னா அது தமிழ்நாட்டோட வளர்ச்சி தான். இதில் இன்னும் நீங்கள் ச கொஞ்சம் கவனிச்சிங்கன்னா என்னென்னா, வடநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு இதுன்னா, இந்த இந்தியா சுதந்திரம் வாங்கினப்ப இருந்து இது வரலையும் ஆண்டவன் எல்லாமே வடநாட்டுக்கார் தான். பக்கத்து மாநிலத்தில் ஒரு சில பேர் இருந்தாலும் கட்டுப்பாடு ஃபுல்லாக வடநா மாநிலத்தில் இருக்கிறவங்க கட்டுப்பாடில் தான் அவங்க பிரதமராகவே இருந்திருக்காங்க. இது நான் எதுக்கு சொல்ல வரேன்னா, இப்படி இந்தியாவை ஆண்டவங்க வடநாட்டுக்காராக இருந்தாலும், கங்கை யமுனை போன்ற பல பெரிய நதிகள் இருந்தாலும் வளர்ச்சி இல்லை, வேலைவாய்ப்பு இல்லை, வறுமைன்ட்டு அங்கேருந்து இங்கே வந்தவன் தான் அதிகமாக இருக்கான். இன்னும் சொல்லப்போனால் இன் இப்போவும் இந்த க இப்போது கூட பார்த்திங்கன்னா வடநாட்டிலலாம் பார்த்திங்கன்னு வச்சுங்க, அதாவது ஒரு உடம்பு சரியில்லைனா பரவாயில்ல, பணத்தைங்க வசதி இல்லை, ஆம்புலன்ஸ் வசதி இல்லை, பணம் இல்லைன்ட்டு சைக்கிள்லேயும் டூ தோள் மேலேயும் தூக்கிட்டு போகிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் தமிழ்நாடு அப்படி கிடையாதுங்க. மிகப்பெரிய வசதிகளும் வாய்ப்புகளும் அரசாங்கமே பண்ணி கொடுத்துருக்கு. அதுவும் பார்த்திங்கன்னா இந்த குழந்த பெ போய் அரசாங்க இதில் இப்போ குழந்த பெற்றுக்கிறவங்களாம் பார்த்திங்கன்னா அந்த தாய்மார்கள்லாம் எத்தனை திட்டம் எவ்வளவோ கொடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து அவ்வளோ ஒரு வளர்ச்சி இருந்தாலும் மக்கள் செல்வாக்கு இன்னும் தளபதி அவர்களுக்கு வந்து இன்னும் மக்கள் செல்வாக்கு வந்து கிடைக்கணும், அதிகரிக்கணும் அப்படின்னா அவருக்கு மட்டும் இல்லை, புதுசு அரசியல்வாதிகள் எல்லாருக்குமே கூட இது பொருந்தும்னு நான் நினைக்கிறேன். ஒரு சின்ன ஒரு சில விஷயங்களை நீங்கள் செஞ்சாலே போதும், மக்களுடைய செல்வாக்கு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அதில் ஒன்று இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். இது ஒவ்வொன்றா நான் போட்டுகிட்டே இருப்பேன் அப்பப்போ. நான் வந்து இது நிஜம். நான் தருமபுரி மருத்துவக் கல்லூரிக்கு வந்து வேறு ஒரு வேலையாக நான் வந்து போனேங்க. போகும்போது என்னாச்சுன்னா, அங்கே இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா இந்த எமர்ஜென்சி வார்டு இருக்கும், அவசர பிரிவுன்னு இருக்கும். அதை தாண்டி தான் நம்ம போனோம். அப்போ ஒரே கூட்டம். ஒரு பத்தாவது படிக்குன்னு நினைக்கிறேங்க. ஒரு பொண்ணு வந்து பார்த்திங்கன்னா அழுந்துகிட்டே இருக்குது, தேம்பி தேம்பி அழுந்துகிட்டே இருக்குது. ஏன்னா அவங்க அம்மா வந்து பார்த்திங்கன்னா விபத்தில் வந்து மரணம், அவங்க வந்து தவறிட்டாங்க. பாடி வந்து ஜி போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறதுக்கோசரம் ஹாஸ்பிட்டலில் இருக்குது. இப்போது அந்த பொண்ணு அழுந்துகிட்டே இருக்குது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா டைம் வந்து ஒரு ரெண்டரை ஒரு ரெண்டரை மணி ஆகும்னு நினைக்கிறேங்க. இப்போ நான் உள்ளே போயிட்டு வேற ஒரு வேலையாக போயிட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நான் வந்திருப்பேன். அப்போது அந்த பொண்ணு அம்மா அம்மான்னு அழுந்துகிட்டே இருக்குது. அப்போ அங்கே அங்கே பேசிக்கிறாங்க. அவங்க என்ன பேசிக்கிறாங்கன்னா, இன்றைக்கி வந்து பாடி கிடைக்கிறது கஷ்டம், ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறது கஷ்டம், ஏன்னா இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை, டாக்டருங்க வந்து இருக்க மாட்டாங்க, அதனால் போஸ்ட்மார்ட்டம் பண்ணுறாங்களா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு பேசிக்கிறாங்க. அதாவது நீங்கள் நல்லா ஒன்று கவனிக்கணும். ஒரு மாவட்ட மருத்துவக் கல்லூரியாக இருக்கட்டும் அல்லது போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற அளவுக்கு இருக்கிற மருத்துவமனையெல்லாம் பாருங்கள், பல நூறு கோடியில் கட்டடம் இருக்குது, பல லட்சத்தில் பராமரிப்பு செலவு பண்ணுறாங்க பண்ணுறாங்க லட்சக்கணக்கில் சம்பளம் கொடுக்கும்போது தயவு செய்து இந்த மாதிரி இடத்துலையாவது, ஏன்னா போஸ்ட்மார்ட்டம் பண்ணுற அளவுக்கு இருக்கிற மருத்துவமெல்லாம் மருத்துவமனையெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு சிலது தான் இருக்கும், ஒரு மாவட்டத்தில் விரல் விட்டு எண்ணுற அளவுக்கு தான் இருக்கும். அப்போ தயவு செய்து அங்கேயாவது எக்ஸ்ட்ரா டாக்டருங்களை போட்டு ஞாயிற்றுக்கிழமை ஒன்றுக்கு ரெண்டு மடங்குல மூணு மடங்கு கூட சம்பளம் கொடுங்க. ஆனால் ம இந்த டைமுக்கு வந்தால் இந்த டைம் வந்து வெளியே போயிடணும், அந்த பாடி இங்கே இன்றைக்கி லீவு நாளைக்கு லீவு எந்த ஒரு காரணமும் இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு நீங்கள் ஒரு சட்டத்தை போட்டிங்கன்னா இது என்னென்னா ஒரு சி இது ஒரு இது அரசாங்கத்துக்கு ஒரு சின்ன விஷயந்தான், ஒரு சில டாக்டர் போகிறது ஒரு சின்ன விஷயந்தான். ஆனால் மக்களுடைய உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கும். இது என்ன காரணத்துக்காக நான் சொல்கிறேன் அப்படின்னா, நகரத்தை பற்றி எனக்கு தெரியாதுங்க, கிராமத்தில் வந்து ஒரு மரணம், அதுவும் விபத்து, நோய்வாய்ப்பட்டு சாகிறது வேறு, வயசாகி சாகிறது வேறு. ஒரு விபத்தில் ஒரு சி குறைந்த வயதில் தவறிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய சோகத்தில் இருக்கிறதுனால அந்த அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டாங்க. போயிட்டு அடக்கம் பண்ணிவிட்டு வந்து குளிச்சுட்டு தான் ஏதோ ஒன்று சாப்பிடுவாங்க. இப்போ சின்ன பொண்ணு இது அம்மா அம்மான்னு அழுந்துட்டு இருக்குது. இதுக்கு வந்து வெளியெல்லாம் படிக்கட்டில் உக்காந்துட்டுக்கிறாங்க ஊருக்காரரெல்லாம், எப்போ வரும் பாடி, என்ன பண்ணலாம், இங்கே எப்படி அடக்கம் பண்ணுறது, எதை அரேஞ்ச் பண்ணுறது இப்படின்ட்டு அவங்க எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கு. இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனைக்கு ஒரு டாக்டர் இல்லை அப்படின்னும் போது அது எவ்வளோ பெரிய கொடுமை. ஏன்னா கிராமத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, விபத்து ஆகிட்டு வந்தாலே அவசர அவசரமாக அந்த ராவுகால யமகண்டம் பார்த்து முன்ன போய் அதை முடிச்சுட்டு அடக்கம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஏன்னா அது ரொம்ப நேரம் வைக்க மாட்டாங்க. வந்துட்டு எல்லாம் கு குளிச்சுட்டு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த பாதிக்கப்பட்ட வீட்டில் இருக்கிற அந்த அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறுதல் சொல்லி சொல்கிறது மட்டும் இல்லை, அவங்க சொந்தக்காரங்களாம் சாப்பாடு வாங்கிட்டு வந்து நீ இப்போ சாப்பிட்ற இல்லை எழு அதாவது வற்புறுத்தி அவங்கள கொஞ்சமாவது சாப்பிட வச்சு படுக்க வைப்பாங்க. அந்த சோகம் அவங்கக்கிட்ட இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அவங்க ஓய்வு எடுப்பாங்க, தூங்குவாங்க, படுப்பாங்க. இது எதுக்கு நான் சொல்ல வரேன்னா, இவ்வளோ பெரிய விஷயம் ஒரு டாக்டர் இல்லை, அதனால் போஸ்ட்மார்ட்டம் இல்லை, லேட் ஆகும் அப்படின்னா அப்போ டாக்டரு இது ஒரு சின்ன விஷயம் சார் அரசாங்கத்துக்கு, இதை செய்யணும். அப்படி இல்லையா தனியார் டாக்டராவது ஒரு ஒப்பந்த அடிப்படையில் அவங்கள வந்து செய்கிற மாதிரி பண்ணு, அந்த டைமுக்கு தயவு செய்து கொடு. இந்த மாதிரி மிகப்பெரிய ஒரு இதுக்கெல்லாம் வந்து பெரிய பல கோடி செலவு நம்ம பண்ண போகிறதில்ல. இந்த மாதிரி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு மக்கள் செல்வாக்கு கண்டிப்பாக கிடைக்கும்னு நான் நினைக்கிறேன். நன்றி.